உடன்படிக்கை பண்ணி நீங்க மேரேஜ் பண்ணீங்கன்னா அந்த மனைவிக்கு நீங்க துரோகம் பண்ணக்கூடாது. மற்றவங்களுக்கு உலகத்தை பண்றானா அவன் உடன்படிக்கை பண்ணலைங்க. அவனுக்கு 7 வச்சுக்குவான், 5 வச்சுக்குவான், 3 வச்சுக்குவான், எவ்வளவு வேணா வச்சுக்குவான். அதை பத்தி உங்களுக்கு என்ன கவலை? ஆனா உடன்படிக்கை பண்ணி நீங்க மேரேஜ் பண்ணனா அந்த உடன்படிக்கையின் மனைவிக்கு நீங்கள் துரோகம் பண்ணக்கூடாது. அல்லேலூயா. வசனத்தை வாசிக்கலாம்.
ஏன் என்று கேட்கிறீர்கள்?
ஏன் என்று கேட்கிறீர்கள்?
கர்த்தர் உனக்கும் உன் இளவயதின் மனைவிக்கும் சாட்சியாயிருக்கிறார்.
சாட்சியாய் இருக்கிறார்.
உன் தோழியும் உன் உடன்படிக்கையின் மனைவியுமாகிய அவளுக்கு
உன் தோழியும் உன் தோழியும் உன் உடன்படிக்கையின் மனைவியாகிய அவளுக்கு
நீ துரோகம் பண்ணினாயே.
துரோகம் பண்ணினாயே.
பண்ணினாய்.
அங்க சொல்றாரு, உடன்படிக்கை பண்ணனதை மீறி சில பேர் பண்ணக்கூடிய காரியத்தை கர்த்தர் அங்க உணர்த்துகிறாரு. உடன்படிக்கையின் மனைவி கர்த்தர் சமூகத்துல நீங்க பண்ணியிருந்தீங்கன்னா அவர் சன்னிதானத்துல சாட்சியின் முன்னிலையில உடன்படிக்கை பண்ணி ஏற்படுத்தக்கூடிய உறவு தான் திருமண உறவு. சும்மா நீங்க நினைச்ச மாதிரி நான் யாரோ பார்த்தேன் என் இஷ்டத்துக்கு பண்ணிக்கிறேன் அப்படிங்கறதல்ல. இது உடன்படிக்கை. தேவனுக்கும் உங்களுக்கும் உண்மையாய் இருப்பேன்னு சொல்லி உத்தமமாய் பின்பற்றுவேன்னு சொல்லி நாம் தேவனோடு கூட திருமண வாழ்க்கை என்னும் உடன்படிக்கை பண்ணி துவங்குற வாழ்க்கை.